இன்று எதிர்க்கட்சிகள் செயல்படுகிறதா என்பது கூட தெரியவில்லை. ஆனால் அவர்களின் நிலைப்பாட்டை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக என்ன பொறுப்பு இருக்குமோ அந்த பொறுப்பை நமது அண்ணன் எடுத்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவர் பறந்த காலகட்டங்களில் கூட நிறைய விஷயம் சொல்றது என்னன்னா, ஒரு படிச்சவன் நம்மளை ஆடணும். அப்பதான் இந்த நோக்கம் என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பின் நோக்கம் தமிழகத்தில் இந்திய அளவில் உள்ள 130 140 கோடி மக்களின் எண்ணங்கள், நிலைப்பாடுகள் தெரிய அரசுக்கு வெளிப்படையாக இல்லை, எந்த ஒரு தரவுமே இல்லை. அதுதான் அண்ணா அன்னைக்கடி சொல்லுவாங்க. அதுதான் நானும் இந்த இடத்துல சொல்றேன். ஒரு படிச்சவன், பண்புள்ளவர், எதிர்காலம் இந்தியாவை கட்டமைக்கக்கூடிய மிகப்பெரிய திறன்மிக்க ஒரு போராளியாக நான் anbumaniramadoss அவர்களை பார்க்கிறேன். அவரோட தேர்தல் காலகட்டத்தில் கூட ஒரு அறிவிப்பில் கூட சொல்லியிருந்தாங்க, அவங்க இலவசம் சொல்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வியும் மருத்துவமும் தான். இன்னைக்கு உலகளாவிய 108, இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உயிர் பலி என்பது சாலை விபத்தின் மூலமா மற்ற விதத்தின் மூலமா நடந்தது. அந்த 108 என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தார். நம்ம கூட இருக்கிற பொக்கிஷம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. பட் அதே மாதிரி இன்னொரு தடவை சொன்னா, எங்கள் பகுதியில் உள்ள வாழும் வள்ளலார் அருமை அண்ணன் ஸ்ரீதரவாண்டியார் அண்ணன், அவர் பலாப்பழம் போல இருக்கு, மேல முள்ளு முள்ளா இருக்கும், ஆனா உள்ளார ஃபுல்லா ஸ்வீட்டா தான் இருக்கும். அது அதான் மாதிரி மிக ஒரு அற்புதமான நபர். எந்த ஒரு கருத்துகளையும் திறன்பட ஒளிவு மறைவு இல்லாமல் ஆண்மை மிக்கத்தனமாக தெளிவுபடுத்தக்கூடிய நபர் அண்ணா ஸ்ரீதரவாண்டியார் அண்ணா அவர்கள். அது முதலமைச்சராக இருக்கட்டும், சாதாரண ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், தன் கருத்தை தெளிவாக எடுத்துரைக்கக்கூடிய ஒரு திறன்பட்ட ஒரு தலைவர் எங்கள் பகுதியில் வாழக்கூடிய வாழும் வள்ளலாராக இருக்கக்கூடிய அண்ணன் அவர்கள். இதற்கான தேர்வை அருமையாக இந்த நபர்களை தேர்வு செய்த அண்ணன் பாலா அண்ணன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை அருமையாக ஏற்பாடு செய்த செல்வமகேஷ் தம்பி அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு, இந்த நேரத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பின் அவசியம் என்ன அப்படி என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. ஒரு நாடு வளம் பெற்றதாக அமைய வேண்டும் என்றால் மக்களின் நிலைப்பாடுகளை அரசுகளுக்கு சரியான தரவுகள் இருக்க வேண்டும். சுதந்திரம் அடைந்ததிலிருந்து பல கட்ட தரவுகள் இருந்து இன்னைக்கு அரசுகள் வெளியிட்டாலும் மத்திய மாநில அரசுகளை ஆளக்கூடிய அரசுகள் அதன் தரவுகளை வெளியிட மறுக்கின்றன. காரணம் அவர்களின் ஓட்டு வங்கியாக கூட இருக்கலாம். பட் ஒவ்வொரு மனிதனும் வாழ்வாதாரத்தை சமநிலைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் ஆளுகின்ற கட்சிகளுக்கும் உண்டு. அதற்கு ஒரே தீர்வு எது என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு தான். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலம் இரண்டு வகையான நன்மைகள் உண்டு சார். ஒன்று, இட ஒதுக்கீடு கொடுக்கணும். அது நான் சாதி கணக்கில் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா இடஒதுக்கீடை விரிவுபடுத்தணும். இதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்பு சொந்தங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேண்டுகோள், இது சுயநலத்தோடு இல்லை, அண்ணனோட கனவு திட்டம் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த அமைப்புகளுக்கும் நம்ம ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று எல்லா அமைப்பும் சேர்ந்து இன்னைக்கு போராடுறோம், உங்க கூட நிற்கிறோம். காரணம் என்னன்னா, இதனை இவன் கண் விடுன்ற மாதிரி இதை இவங்க செஞ்சாதான் சரியா இருக்குன்றதாலதான் இதை நம்ம அவங்க செய்யறாங்க.
அது மிகப்பெரிய விழிப்புணர்வு. இன்னைக்கு வேணா அந்த விழிப்புணர்வு இல்லாம இருக்கலாம். பீகாரை தொடர்ந்து அடுத்தது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இதுக்கான அடுத்த கட்ட இந்த கணக்கெடுப்பு பணி நடக்க போகுது. அது அண்ணன் தலைமையில் நடக்கும் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் எப்படி வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறோமோ, அது மாதிரி வட மாநிலங்கள்ல இதுல ஜித்னி அபாடக் உத்னா ஹக் அப்படின்ற மக்கள் கணக்கெடுப்பு திட்டமாக வடநாட்டில் இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்துறாங்க. இங்க இருக்கிற அண்ணன் போல அங்க நிறைய அமைப்புகள் ஏற்படுத்துறாங்க. ஆனால் தமிழகத்தின் அவசியம் என்னென்றால் எதிர்கால தமிழகம் வளமான தமிழகமாகவும் வளமிக்க தமிழகமாகவும் சாதி வேறுபாடுகள் இல்லாத தமிழாகவும் அமைய வேண்டும் என்றால் நமக்கான புள்ளி விவரங்கள் அவசியம். தமிழகத்தில் உள்ள இந்தியாவில் உள்ள 97% பேரின் வரி வருவாய்கள் அனைத்தும் 3% கார்பரேட்டுக்கு போய் சேருது. இங்க மக்களுக்கு, அடித்தட்ட மக்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி ஆதாரங்கள் அனைத்துமே அவர்களுக்கு முழுமையா சென்று சேரல. ஏன்னா அவங்களுக்கு புள்ளி விவரமும் இல்லை. ட்ரில்லியன் கணக்கு வந்து அளவுல வந்து நிதி ஒதுக்கீடு பண்றாங்க. பட் அவங்களுக்கு போய் சேர்ந்தானா இல்ல. கீழே இருக்கிறவன் கீழே இருந்துட்டு தான் இருக்கான், மேல இருக்கவன் மேல இருந்துட்டு தான் இருக்கான். அதுக்கு கணக்கு வழக்கம் இல்லை. எவ்வளவு நிதி ஒதுக்குனாங்க, எவ்வளவு மக்கள் பயனடைந்தாங்க என்ற விவரம் இல்லை. அதனால இந்த காலகட்டத்தில் இதன் அவசியத்தை உணர்ந்து, ஏதோ தேர்தல் வருகிறது, இது தேர்தல் உத்தியாக நம்ம கைக்கொள்ளவில்லை. உணர்வு ரீதியாக அண்ணன் வழி நின்று அனைத்து அமைப்புகளும் சரி இதுக்கான முழுமையாக போராடி இது பாமர மக்களுக்கு இதோட அவசியத்தை கொண்டு சேர்க்க வேண்டிய சூழ்நிலையும் பொறுப்பு நமக்கு இருக்கு என்பதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டுமாய் பணிவுடன் கேட்டுக்கொண்டு வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.